என்ன வெறும் பவுலர்னு மட்டும் நினைச்சீங்களா? நானும் அதிரடி பேட்ஸ்மேன் தான்ப்பா. நான் எப்படி சிக்ஸ் அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க. இப்படி வந்து கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல அஸ்வின் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாருங்க. இன்னைக்கு வந்து ராஜஸ்தானுக்கும் டெல்லிக்கும் நடந்த மேட்ச்ல டெல்லி தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, ராஜஸ்தான் வந்து நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து நினைச்சோம். ஏன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் பட்லரும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போட்டு அதிரடியா ஆட்டத்தை வந்து தொடங்குவாங்கன்னு நினைச்சோம். ஆனா யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருந்துகிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு ஃபோர் அடிச்சுட்டு முகேஷ் குமாரோட பால்ல ரொம்ப வேகமா அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் போனா என்னப்பா, பின்னாடி சஞ்சு சாம்சன் வந்தா சஞ்சு சாம்சன் கூட பட்லர் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாருன்னு நினைச்சோம். இப்படி இருக்கும்போது சஞ்சு சாம்சனும் ரொம்ப வேகமா கலீல் அகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் பட்லராவது நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா இவரும் குல்தீப் யாதவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால முப்பத்தாறு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து ராஜஸ்தான் தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல வந்து பேட்டிங் பண்றதுக்கு அஸ்வின் வந்து களமிறங்கிட்டாரு. இதை வந்து பார்த்தோன்னே நம்மளே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டோங்க. என்னப்பா ராஜஸ்தான் ஆல்ரெடி ரொம்ப ஸ்லோவா விளையாண்டுட்டு இருக்காங்க, இப்படி இருக்கும்போது ஒரு அதிரடியான பேட்ஸ்மேனை வந்து களமிறக்காம அஸ்வின் போய் விளையாட வந்திருக்காரு. இவர் வந்து என்ன பண்ண போறாரோன்னு நினைச்சோம். ஆனா இந்த மாதிரி நினைச்சவங்க மூஞ்சிலெல்லாம் அஸ்வின் வந்து கரிய பூசிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் வந்த உடனே சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாரு. ஒரு சிக்ஸ் ரெண்டு சிக்ஸ் இல்லைங்க, மூணு சிக்ஸ் அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாரு. மனுஷன் நாலாவது சிக்ஸ் அடிக்க வந்து போனாரு. ஆனா அக்சர் பட்டேலோட பால்ல வந்து அப்ப பவுண்டரி லைன்ல கேட்ச் கொடுத்து வந்து அவுட் ஆயிட்டாருங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல வந்து அஸ்வின் தான் வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்து ஒரு நல்ல ஸ்டார்ட்டை வந்து கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்லணும். அஸ்வின் அவுட் ஆன உடனே அதுக்கப்புறம் ரியான் பர்கும் துருவ் ஜுரலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் ரியான் பர்க் வந்து அதிரடியா விளையாண்டாரு, இன்னொரு பக்கம் துருவ் ஜுரல் வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட்டை வந்து கொடுத்தாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது துருவ் ஜுரல் வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஹெட்மயரும் ரியான் பர்கும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்து இருபது ஓவர் முடிவுல ராஜஸ்தான் வந்து நூத்தி எண்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்துட்டாங்க. உண்மையிலே இவ்வளோ பெரிய ஸ்கோரை வந்து அடிக்கிறதுக்கு ரியான் பர்க் தாங்க முக்கிய காரணம். ஏன்னா மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து எண்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாரு. இவரோட அதிரடியான ஆட்டத்தினால மட்டும்தான் ராஜஸ்தான் வந்து இவ்வளோ ஸ்கோரை வந்து அடிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு ராஜஸ்தான் ஸ்டார்டிங் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, இன்னைக்கு ராஜஸ்தான் வந்து நூத்தி ஐம்பது ரன் எடுக்கிறதே டவுட் தான் அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இப்படி இருக்க சமயத்துல ஸ்டார்டிங்ல விக்கெட் போனா கூட கடைசி நேரத்துல எப்படியோ மேனேஜ் பண்ணி ஓரளவுக்கு நல்ல டார்கெட்டை வந்து கொடுத்தாங்க. இப்ப டெல்லிக்கு வந்து இது ஒரு டஃப்பான டார்கெட் மாதிரி தாங்க வந்து தெரியுது. அதனால டெல்லியை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல அதிக ரன் எடுத்தா மட்டும்தான் டெல்லினால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு ப்ரெஷரான சுச்சுவேஷன் வந்து இருக்காங்க. போன மேட்சும் டெல்லி வந்து தோத்துட்டாங்க. அதனால இந்த மேட்ச்ல எப்படியாவது வந்து ஜெயிச்சாக வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா பண்ட் வந்ததுக்கு அப்புறம் போன மேட்சாவது எப்படியாவது வின் பண்ணுவாங்கன்னு நினைச்சாங்க. அதனால இந்த மேட்சை வந்து வின் பண்ணி வெற்றியோட வந்து தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மேட்ச்ல வந்து யார் வின் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.